வணக்கம், இது Truth Tamil கனடாவின் செய்தி சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய முக்கிய செய்திகளை முதலில் பார்ப்போம். கனடா மீது 35% வரி விதிப்பதாக ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் வர்த்தக போர் மூளும் அபாயம். ஆல்பர்டாவில் கொத்தடிமை சுரண்டல், வெளிநாட்டு ஊழியர்களை ஏமாற்றிய தந்தை மகன் மீது மனித கடத்தல் குற்றச்சாட்டு. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தட்டம்மை தீவிரம், 10 பேர் மருத்துவமனையில் அனுமதி, பாதிப்பு 100 தாண்டியுள்ளது. ஆல்பர்டா பாடசாலை நூலகங்களில் பாலியல் உள்ளடக்க புத்தகங்களுக்கு தடை, அக்டோபர் 1ஆம் தேதி முதல் புதிய விதி அமுல். அமெரிக்கா வரிகளின் எதிரொலி, உதிரி பாகங்கள் தட்டுப்பாட்டால் டொரண்டோவின் 2 வான்வழி ஆம்புலன்சுகள் சேவை நிறுத்தம். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையிலான வர்த்தக உறவில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 35% சுங்க வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்கா அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தனது ட்ருத் சோஷியல் சமூக ஊடக பக்கத்தில் பிரதமர் மார்க் கார்னிக்கு எழுதிய திறந்த கடிதத்தில் அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் நுழையும் ஃபென்டனைல் போதைப் பொருளை தடுக்க தவறியதாலேயே இந்த வரி விதிக்கப்படுவதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பிரதமர் மார்க் கார்னி, ஃபென்டனில் போதைப் பொருளை தடுக்க கனடா முக்கிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அமெரிக்காவுடன் இணைந்து ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை கனடா பாடுபடும் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னதாக செப்பு இறக்குமதிகள் மீது 50% வரியை அமெரிக்கா அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் கனடாவின் செப்பு ஏற்றுமதியில் 52% அமெரிக்காவிற்கே செல்கிறது என்பதும் கூடுதல் தகவல். அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரிகளின் தாக்கம் கனடாவின் சுகாதாரத்துறையையும் பாதித்துள்ளது. டொரண்டோவில் அவசர நோயாளிகளை காக்க பயன்படுத்தப்படும் 2 ஆரஞ்சு வான்வழி ஆம்புலன்ஸ் உலங்கு வானூர்திகள் பராமரிப்பு பணிகளுக்காக சேவையிலிருந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. உதிரி பாகங்கள் கிடைப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதமே இதற்கு காரணம் என ஆரஞ்சு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க வரிகள் மற்றும் உக்ரைன் போர் காரணமாக மூலப்பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த உலங்கு வானூர்திகள் மீண்டும் சேவைக்கு வரும் வரை மற்ற நகரங்களில் உள்ள உலங்கு வானூர்திகள் மற்றும் தரைவழி ஆம்புலன்சுகள் பயன்படுத்தப்படும் என ஆரஞ்சு நிறுவனம் அறிவித்துள்ளது. ஆல்பர்டாவில் தந்தை மற்றும் மகன் இணைந்து 4 வெளிநாட்டு ஊழியர்களை கொத்தடிமைகளாக நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஃபாக்ஸ் கிரீக் என்ற இடத்தில் உள்ள மோட்டல் மற்றும் கால்மர் என்ற இடத்தில் உள்ள எரிவாயு நிலையத்தில் இந்த சுரண்டல் நடந்துள்ளது. பாதிக்கப்பட்ட ஊழியர்களை வாரத்துக்கு 90 மணி நேரம் வரை வேலை செய்ய வைத்து சரியான ஊதியம் வழங்காமல் ஏமாற்றியுள்ளார்கள். மேலும் அவர்களிடமிருந்து அதிக வாடகை வசூலித்து துன்புறுத்தியதாகவும் RCMP காவல்துறையினர் குற்றம் சாட்டியுள்ளார்கள். 55 வயது தந்தை மற்றும் அவரது 26 வயது மகன் மீது மனித கடத்தல் தொடர்பான 5 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதுபோன்ற தொழிலாளர் கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக RCMP அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தட்டம்மை நோய் வேகமாக பரவி வருகிறது. இந்த ஆண்டில் இதுவரை 102 பேருக்கு நோய் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்களில் 10 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் முழுமையாக தடுப்பூசி போடாதவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மாகாணத்தின் வடக்கு சுகாதார ஆணைய பகுதியிலேயே 71 வழக்குகள் பதிவாகியுள்ளதாம். ஒன்டாரியோ மற்றும் ஆல்பர்டா மாகாணங்களிலும் தட்டம்மை பாதிப்பு அதிகமாக உள்ள நிலையில் மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கும் தங்களுக்கும் தடுப்பூசி போட்டுக் கொள்வது அவசியம் என சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள்.
ஆல்பர்டா மாகாண அரசு பாடசாலை நூலகங்களில் உள்ள புத்தகங்களுக்கு புதிய விதிகளை அறிவித்துள்ளது. இதன்படி பாலியல் ரீதியான வெளிப்படையான உள்ளடக்கங்களை கொண்ட புத்தகங்கள் அக்டோபர் 1ஆம் தேதிக்குள் அகற்றப்பட வேண்டும் என்றும், வாய்வழி புணர்ச்சி, சிறுவர் துஷ்பிரயோகம் போன்ற உள்ளடக்கங்கள் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்பதே இதன் நோக்கம் என கல்வி அமைச்சர் டெமெட்ரியோஸ் நிக்கோலைட்ஸ் தெரிவித்துள்ளார். இந்த புதிய கொள்கை LGBTQ சமூகத்தினரை குறிவைப்பதாக விமர்சகர்கள் கூறியுள்ளார்கள். ஆசிரியர்கள் சங்கமும் இந்த புதிய விதி ஆசிரியர்களின் பணிச்சுமையை அதிகரிக்கும் என்றும் இது ஒரு தேவையற்ற பிரச்சினை என்றும் கூறியுள்ளது. நோவாஸ்கோஷியாவின் ஹாலிஃபாக்ஸ் நகரில் உள்ள இரண்டு முக்கிய மருத்துவமனை வாகன நிறுத்தும் இடங்களில் சட்டவிரோதமாக வாகனங்களை நிறுத்துவோருக்கு $500 வரை அபராதம் விதிக்க புதிய விதிமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நோயாளிகள், பார்வையாளர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர்களின் வசதிக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மிஷேல் தாம்சன் தெரிவித்துள்ளார். அபராத தொகை $536.6 இருந்தாலும் 60 நாட்களுக்குள் செலுத்தினால் அது $500 குறைக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். சஸ்காட்செவன் மாகாணத்தில் குறைந்தபட்ச ஊதியம் உயர்த்தப்பட உள்ளது. வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ஒரு மணி நேரத்திற்கான குறைந்தபட்ச ஊதியம் தற்போதுள்ள $15 $15.35 அதிகரிக்கப்படும் என மாகாண அரசு அறிவித்துள்ளது. இந்த உயர்வு ஊழியர்களுக்கும் பயனளிக்கும் அதேவேளை தொழில் வழங்குநர்களுக்கும் சமநிலையை உருவாக்கும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஜிம் ராய்டர் கூறியுள்ளார். பிரதமர் மார்க் கார்னியின் அலுவலகத்தில் முக்கிய பதவிகளுக்கு புதிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். முன்னாள் லிபரல் நீதியமைச்சர் டேவிட் லமட்டி பிரதமரின் முதன்மைச் செயலாளராக தனது புதிய பதவியை ஆரம்பித்துள்ளார். இவருடன் முன்னாள் ஐநா தூதர் மார்க் ஆண்ட்ரே பிளான்சாட் மற்றும் மைக்கேல் சாபியா ஆகியோரும் பிரதமரின் உள்வட்டத்தில் முக்கிய பங்காற்றுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. வான்கூவர் மெட்ரோவில் நடந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி ஸ்கைட்ரெயின் வழித்தடத்தில் லோட் செய்யப்பட்ட துப்பாக்கியை விற்க முயன்ற ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். 37 வயதான அந்த நபர் செவ்வாயன்று சர்ரே சென்ட்ரல் ஸ்கைட்ரெயின் நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து 12 கேஜ் ஷாட்கன் பறிமுதல் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் மீது ஆயுதங்கள் தொடர்பான 4 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளார்கள். 15 ஆண்டுகளுக்கு முன்பு மாரிஸ் கொண்டே என்பவரின் உடல் பாகங்கள் துண்டு துண்டாக கண்டெடுக்கப்பட்ட கொடூரமான கொலை வழக்கில் டோனி லூசியா என்பவருக்கு 5.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தனது நீண்டகால நண்பரான கொண்டேவை ஆல்கஹால் மற்றும் போதைப் பொருள் பாவனையால் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் அடித்துக் கொன்றதாக லூசியா ஒப்புக்கொண்டுள்ளார். பின்னர் லூசியாவின் மகன் கொண்டேவின் உடலை துண்டு துண்டாக வெட்டி அப்புறப்படுத்தியதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. என்னதான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த 5.5 ஆண்டு காலம் தண்டனை என்பது நீதியை பெற்றுத்தரவில்லை என கொண்டேவின் குடும்பத்தினர் வேதனை தெரிவித்துள்ளார்கள். நோவாஸ்கோஷியாவின் லோயர் சாக்வில் பகுதியில் உள்ள ஒரு வணிக வளாகத்தின் பெண்கள் கழிப்பறையில் ஒரு பெண்ணை உளவு பார்த்ததாக சந்தேகிக்கப்படும் நபரை RCMP காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். சந்தேக நபர் கழிப்பறை கதவுக்கு அடியில் தரையில் படுத்துக்கொண்டு பெண்ணை உளவு பார்த்ததாக கூறப்படுகிறது. 30 முதல் 40 வயது மதிக்கத்தக்க அந்த நபர் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள்.
ஆல்பர்டாவின் கல்கரி நகருக்கு அருகே கைவிடப்பட்ட கார் ஒன்றில் 16 வயது இளம்பெண் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இந்த மரணம் சந்தேகத்துக்கிடமானது என RCMP காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். ஜோர்டின் டைன்ஸ் என்ற அந்த பெண் கடைசியாக கல்கரியில் உள்ள சினூக் சென்டர் வணிக வளாகத்தில் உயிருடன் காணப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அவருக்கு என்ன நடந்தது என்பது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் உள்ள கார்டன் ஹில் ஃபர்ஸ்ட் நேஷன் சமூகத்தை காட்டுத்தீ சூழ்ந்ததால் அங்கு வசிக்கும் மக்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். இந்த காட்டுத்தீயை தொடர்ந்து மாகாணம் முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. காட்டுத்தீ நுழைந்ததை அடுத்து முழு அளவிலான வெளியேற்றத்துக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தலைவரான டினோ பிளேட் மற்றும் சபை அறிவித்துள்ளது. எங்கள் சமூகத்திற்கும் எங்கள் மக்களுக்கும் இது ஒரு முன்னோடி இல்லாத மற்றும் பேரழிவுகரமான நேரம் என்று பிளேட் ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். எங்கள் சமூகத்தில் வசிக்கும் குறிப்பாக எங்கள் பெரியவர்கள், குழந்தைகள் மற்றும் அவசர மருத்துவ தேவைகள் உள்ளவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார். சுமார் 4000 மக்கள் இந்த சமூகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று மனிடோபா மாகாண முதல்வர் வாப் கினியூ தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடிய ஆயுதப்படைகளின் உதவியுடன் ஹெர்குலஸ் விமானங்கள் மற்றும் வர்த்தக விமானங்கள் மூலம் மக்கள் வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். வெளியேற்றப்பட்டவர்கள் வினிபெக்கில் உள்ள லீலா சாக்கர் காம்ப்ளெக்ஸில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். கார்டன் ஹில் மட்டுமல்லாது ஸ்னோ லேக் என்ற நகரமும் காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டு அங்கு மக்கள் வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். மனிடோபாவில் தற்போது 98 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இது ஒரு மோசமான காட்டுத்தீ பரவலாக கருதப்படுகிறது. கனடாவின் சஸ்காட்சேவன் மாகாணத்தில் மில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள வரி செலுத்தப்படாத சிகரெட்டுகள் மற்றும் ஓபியம் போதைப் பொருளை ராயல் கனடியன் மவுண்ட் போலீசார் பறிமுதல் செய்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக ஒன்டாரியோவை சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்தியன் ஹெட் பகுதிக்கு அருகே திங்கட்கிழமை இரவு நெடுஞ்சாலை ஒன்றில் ஒன்டாரியோவிலிருந்து பிரிட்டிஷ் கொலம்பியா நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு டிராக்டர் ட்ரெய்லர் யூனிட்டை RCMP அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். வாகனத்தை சோதனையிட்டதில் சுமார் 247 கிராம் ஓபியம் மற்றும் 4.9 மில்லியன் வரி செலுத்தப்படாத சிகரெட்டுகள் அடங்கிய 490 பெட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வாகனத்தில் இருந்த ஒன்டாரியோவின் பிராம்டனை சேர்ந்த 27 வயதான ஒரு நபரும் இன்னொரு 23 வயதான நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் மீது போதைப் பொருள் கடத்தல் மற்றும் வரி செலுத்தப்படாத சிகரெட்டுகளை விற்பனை செய்தல், கொண்டு செல்லுதல் மற்றும் வைத்திருத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட இருவரும் அக்டோபர் 21ஆம் தேதி இந்தியன் ஹெட் மாகாண நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என்று RCMP தெரிவித்துள்ளது. இந்த மாபெரும் பறிமுதல் சட்டவிரோத போதைப் பொருள் மற்றும் புகையிலை கடத்தலுக்கு எதிரான ஒரு முக்கிய வெற்றியாக கருதப்படுகிறது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் அனைத்தும் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை இன்னொரு செய்தி தொகுப்புடன் சந்திக்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.